1,70,00,000 ரூபாய் மதிப்பில் டாக்டர் படிப்பு முற்றிலும் இலவசமாக வழங்கும் இந்திய அரசு. அப்படிப்பட்ட கல்லூரி எங்கு உள்ளது தெரியுமா? மருத்துவம் படிக்கும் மாணவி ஒருவர் தனது கல்லூரியின் விடுதியை வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார். தனி அறை, கட்டில், மெத்தை, ஃபேன், கபோர்டு, தனி கழிவறை போன்ற சொகுசு விடுதிக்கு இணையான இன்டீரியர்கள் உள்ளன. பால்கனியில் இருந்து இயற்கை அழகை ரசிக்க முடியும். இப்படிப்பட்ட நவீன விடுதிக்கு மாத கட்டணம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 15 ரூபாய் மட்டும்தான். அது மட்டுமல்ல, 24 மணி நேரமும் மின்சாரத்தை பயன்படுத்தினாலும் கூட அதற்காக மாதம் வெறும் 4 ரூபாய் கட்டணம் கட்டினால் போதுமானது. அத்துடன் முடியவில்லை, இது வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் என்னவென்றால், அந்த மருத்துவக் கல்லூரியில் 4 ஆண்டுகள் படித்து முடிப்பதற்கு வருடத்திற்கு வெறும் 5586 ரூபாய் கட்டினால் போதுமானது. படித்து முடித்த பிறகு உங்களை வேலைக்கு எடுப்பதற்கு உள்ளூர் மருத்துவமனைகள் முதல் உலக மருத்துவமனைகள் வரை தயாராக இருப்பார்கள். அந்த அளவிற்கு இந்தியாவிலேயே தரத்தில் முதல் இடத்தில் உள்ள கல்லூரி. சரி, இவ்வளவு தரமான கல்வியை இவ்வளவு குறைந்த விலையில் எப்படி தர முடியும் என்ற கேள்வி எழலாம் அல்லவா? அதற்கான பதில் மிக மிக எளிது என்றே கூறலாம். நீங்கள் கட்டும் பணம்தான் குறைவே தவிர உங்களுக்கு மொத்தமாக செலவாகும் தொகை என்பது 4 வருடத்திற்கு 1,70,00,000 ரூபாய். சரி, இந்த பணத்தை அந்த கல்லூரிக்கு யார் தருவார்கள் என்பது உங்களின் அடுத்த கேள்வியாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆம், அது வேறு யாரும் அல்ல, இந்திய அரசு அந்த பணத்தை மானியமாக வழங்கிவிடும். சரி, அப்படிப்பட்ட கல்லூரியின் பெயர் என்ன, அதில் எப்படி சேர்வது என்பது உங்களின் அடுத்த கேள்வியாக இருக்கும் அல்லவா? அந்த கல்லூரியின் பெயர் வேறு ஒன்றுமல்ல, உங்களுக்கு நன்கு தெரிந்த எய்ம்ஸ். ஆம், உங்களுக்கு நன்கு தெரிந்த எய்ம்ஸ் மருத்துவமனையின் மருத்துவ கல்லூரிதான். இப்போது உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும். இவ்வளவு சலுகைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமென்றால் நீங்கள் நீட் தேர்வில் இந்திய அளவில் முன்னணி மதிப்பெண்களை பெற வேண்டும். அங்குதான் வைக்கப்பட்டுள்ளது மிக பெரிய செக்.
நீட் தேர்வை எழுதி தேர்ச்சி பெறுவது என்பதே குதிரை கொம்பாக உள்ள நிலையில், அதில் அகில இந்திய அளவில் எப்படி முதலிடங்களை பிடிப்பது என்ற கவலை உங்களுக்கு ஏற்பட்டால் அந்த சலுகை உங்களுக்கானது அல்ல. போதிய வசதி வாய்ப்புகள், பயிற்சி நிறுவனங்களுக்கான கட்டணம் செலுத்தக்கூடியவர்களால் மட்டுமே நீட்டில் சாதிக்க முடியும் என்று கூறப்படுவதால் இந்த வாய்ப்புகள் எளியோர்களுக்கு கிட்டுவது மிக மிக கடினம். ஏற்கனவே போதிய அளவில் பணம் படைத்தவர்களே தேர்விலும் சாதிக்கின்றனர். அவர்களுக்கே இந்த சலுகைகளும் எளிதில் கிடைக்கின்றன. இந்த கல்லூரி விடுதி தொடர்பான வீடியோவை வெளியிட்டவர் ஜார்க்கண்டில் உள்ள தியோகர் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவி ஒருவர் ஆவார்.